அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் தான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தலத்தை நினைத்தா மட்டும் இல்லை, கார்த்திகை மகா தீபத்தை தரிசித்தாலும் மோட்சம் கிடைக்கும் என்பது தாங்க ஐதீகம். திருவண்ணாமலை மலை மீது தீபம் ஏற்றிய பிறகுதான் வீடுகளில் தீபம் ஏற்றுவது வழக்கம். குறிப்பாக இந்த மகா தீபத்தை காண்பதற்காகவே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த வருடம் இந்த திருவண்ணாமலை இந்த தீபத்திலேயே நிறைய மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மகாதீபம் ஏற்றப்படுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே மக்கள்கிட்ட எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலையில் வரலாறு காணாத பெய்த கனமழையின் காரணமாக மண் சரிவு ஏற்பட்டு பெஞ்சால் புயலின் தாக்கத்தால் கிருஷ்ணகிரி, தர்மபுரி மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட பகுதிகளில் வரலாறு காணாத கனமழை கொட்டி தீர்த்தது சென்ற வாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெள்ள நீர் ஓடிய நிலையில பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதில் குறிப்பிட்டு நிறைய சேதங்கள் நடந்திருக்கு. இந்த நிலையில வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி மகா தீப திருவிழா நடக்க இருக்கு. இந்த நேரத்துல இந்த தீப மலையின் மீது மகா தீபம் ஏற்றப்படுமா? இதில் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்களா? இங்கு செல்ல யாருக்கெல்லாம் அனுமதி? மகா தீப திருவிழாவில் என்னெல்லாம் நடக்க போகுது? அப்படி மலை மீது ஏறி மகா தீபத்தை ஏற்றும் போது ஆபத்துகள் இருக்கா அப்படின்னு நிறைய தகவல்கள் தற்போது இந்த சமூக வலைதளங்களில் பரவிட்டுருக்கு. அந்த வகையில் நாம் இந்த திருவண்ணாமலையில் இப்போ என்னதான் நடக்குது, பதிமூன்றாம் தேதி என்ன நடக்கும், இது பற்றிய தகவல்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அண்ணாமலையார் பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு ஓம் நமச்சிவாய என்ற வாசகத்தையும் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதோடு நீங்கள் இந்த தீப திருவிழாவை நேரில் பார்த்த அனுபவம் இருக்குது, அல்லது நாங்கள் இந்த திருவண்ணாமலையில் இருந்து இது போன்ற தீபத்தையும் திருவண்ணாமலை கோவிலில் கிரிவலம் இது பற்றிய உங்களுக்கு அனுபவம்லாம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோடு உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகம் இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு ஜோதிடரை அணுகி நீங்கள் பலன் கேட்கறது நல்லது. அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தற்போது இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்லப்படுது. இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பேர் தங்களுடைய ஜோதிட பலன்களை கேட்டு தற்போது வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை பெற்றிருக்காங்க. உங்களுக்கு அது போல் கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு எப்போதுமே வருடா வருடம் இந்த திருவண்ணாமலை தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக பிரசித்தி பெற்றதுங்க. இந்த தீப திருவிழாவை காண்பதற்காகவே தொலைக்காட்சி முன்னாடி ஆகட்டும் அல்லது அந்த கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மகா தீப திரு தீபத்தை நம்ம பார்த்து தரிசனம் செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் நமக்கு மிக பெரும் புண்ணிய பலன் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மகா தீப திருவிழா ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மழை, ஏகப்பட்ட மழை பெய்ததால் அங்கு நிலச்சரிவு ஏற்பட்டதால் இந்த மகாதீப திருவிழா எப்படி நடக்கும் அப்படின்னு எல்லோருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கு நடந்த இந்த நிலச்சரிவின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்து தீயணைப்பு துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்ட முயற்சி செய்தாங்க. அதன் பிறகு மின் விநியோகங்கள் துண்டிக்கப்பட்டிருந்ததால் மீட்பு பணியில் சற்று தாமதம் ஏற்பட்டிருந்தது. பிறகு நிலைமை மோசமானதால் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் மற்றும் மாநில பேரிடர் மீட்பு குழுவினர் சம்பவ இடத்திற்கு வந்து வருகை தந்து தீயணைப்புத்துறையினோடு சேர்ந்து பணியை செய்தாங்க அப்படின்லாம் சொல்லலாம். அப்படி இங்கு நிறைய விஷயங்கள் இப்போது மாறுபட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இங்கு நிறைய குழுக்கள் வந்து ஆய்வு செய்துட்ருக்காங்க. இந்த மீ நிலச்சரிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா மீண்டும் ஏற்படுமா, இந்த மலை மீது இருக்கக்கூடிய பாறைகளால் ஆபத்து வருமா அப்படின்னு ஆலோசனைகள்லாம் நிறைய போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிபுணர் குழுவினர் ஆய்வு செய்துட்ருக்காங்க. இந்த நிலையில் திருவண்ணாமலை தீப திருவிழா வெகு விமர்சையாக ஆண்டுதோறுமே கொண்டாடப்படக்கூடிய நிலையில் தீப திருவிழாவிற்கு முன்னதாகவே இவ்வாறான சேதங்கள் நடைபெற்றிருக்கும் போது பக்தர்களுக்கு இது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். புவியியல் ஆய்வாளர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு பேரிழப்பு ஏற்பட்ட நிலையில் மீண்டும் இது போன்ற ஆபத்துக்களில் இருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு இங்கு நிறைய பணிகள் நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீப திருவிழாவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கட்டுப்பாடுகள் விதித்து தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த விழாவினுடைய முக்கிய உற்சவங்களில் ஒன்றான மகா தேரோட்டம் பத்தாம் தேதி நடைபெற இருக்கு. பதிமூன்றாம் தேதி அதிகாலை கோவிலில் பரணி தீபமும் மாலை இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி அடி உயர மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்பட இருக்கு. மகா தீப தரிசனத்தை பதினோரு நாட்களுக்கு பக்தர்கள் காணலாம் என்றும் கார்த்திகை தீப திருவிழா சண்டிகேஸ்வரர் உற்சவத்தோடு பதினேழாம் தேதி நிறைவு பெறுகிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா குறித்த கட்டுப்பாடுகளும் வெளியாகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த என்னென்ன கட்டுப்பாடுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலை உச்சிக்கு செல்ல எவ்வளவு பேரை அனுமதிப்பது இது பற்றி மு முடிவு சொல்லப்படும் எனவும், மூன்று இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டதை ஏற்பட்டதை அடுத்து தீப திருவிழாவுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட திட்டமிடப்பட்டிருக்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதோடு மேலும் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு மிக பெரும் பாதுகாப்புக்காக நிறைய விஷயங்கள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப திருவிழா நான்காம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கி மூன்றாம் நாள் விழா ரொம்ப சிறப்பாக நடந்து முடிந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் இங்கு வரக்கூடிய பக்தர்கள் தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நிறைய தடைகளும் விதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல்கள் சொல்லப்படுது. மகாதீபத்தை காண கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன் எந்தவித கட்டுப்பாடும் இன்றி ஏராளமான பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. பக்தர்களுடைய பாதுகாப்பு கருதி கடந்த ஐந்து ஆண்டுகளாக இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வந்திருக்காங்க எனவும், மண் ஈரத்தன்மையோடு இருக்கிறதால மலை மீது பக்தர்கள் ஏற அனுமதியில் தயக்கம் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோடு என்னதான் பாதுகாப்பு இருந்தாலும் இந்த மக மலை உச்சியில் நிறைய பக்தர்கள் செல்வது சரியானது இருக்காது அப்படின்னும் அதில் நிறைய சிரமங்கள் இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றும் ஏற்றும்போது ஐம்பது பேரை மட்டுமே அனுமதிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில் இந்த தீப திருவிழாவை காண்பதற்காக நிறைய பேர் ஆர்வம் கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகிறதோ என்றும் ஒரு யோசனையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் சரி, இந்த தீப திருவிழாவை நம்ம கண்டு ரசித்தோம் அப்படின்னாலே போதும், கண்டு வணங்கினோம் அப்படின்னா போதும், வாழ்க்கையில் மிக பெரும் புண்ணிய பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் ஜோதி வடிவமாக அங்கு அமர்ந்திருக்கிறார். அவரை நம்ம வழிபாடு செய்யும் போது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் மேலும் என்னென்ன தகவல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாம் கேட்டிங்கன்னா, இங்கு இங்கு வீதி உலா, அதாவது தொடர்ந்து முதல் நாள் விழாவில் காலை பத்து மணிக்கு பஞ்சமூர்த்திகளான விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் மர விமான வா வாகனத்திலும், உண்ணாமலையம்மன் சமேத அருணாச்சலேஸ்வரர் வெள்ளியாட்சி விமானத்திலும், பராசக்தி அம்மன் கண்ணாடி விமானத்திலும் வீதி உலா அப் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாங்க. இதை தொடர்ந்து ஒன்பது மணிக்கு நடந்த பஞ்சமூர்த்தி வீதி உலாவில் விநாயகர் மர முகேஷம் வாகனம், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் மர மயில் வாகனம், உண்ணாமலை அம்மன் சமேத அருணாச்சலேஸ்வரர் வெள்ளி அதிகார நந்தி, பராசக்தி அம்மன் வெள்ளி சிம்ம வாகனம். வரக்கூடிய பத்தாம் தேதி பஞ்சமூர்த்திகள் தேரோட்டமும், பதிமூன்று அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் கருவறை எதிரில் பரணி தீபமும், மாலை ஆறு மணிக்கு இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயர அண்ணாமலையார் மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்பட இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். தொடர்ந்து பதினோரு நாட்கள் எரிய இருக்கக்கூடிய இந்த நிகழ்வை காண்பதற்காக பக்தர்கள் ஆர்வத்தோடு தான் இருக்காங்க. தற்போது இயல்பு நிலை திரும்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீப திருவிழா தொடங்கிய நிலையில் கோவில் வளாகம் நகரம் முழுவதும் விழா கோலம் பூண்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மகாதீபம் ஏற்ற பயன்படுத்தப்படக்கூடிய ஆவின் நெய் முப்பத்தி நான்கு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நாலாயிரத்தி ஐநூறு லிட்டரை கோவில் நிர்வாகம் கொள்முதல் செய்திருக்கிறது என்ற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த தீப திருவிழாவுக்காக தற்போது அனைவரும் தயாராகி கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலை தீப திருவிழாவை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.